வணக்கம் நண்பர்களே. மொரிஷியஸ் பிரதம மந்திரி நவீன் ராம்கூலம் அவர்கள் செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் 8 நாட்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம். பல விதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், பல முன்னெடுப்புகள், அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட், MOU தனி, அக்ரிமெண்ட் தனி, அதையெல்லாம் போட போறாங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, 9ஆம் தேதி வந்தாரு. அது வந்து புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். உடனே இவரை போய் பார்த்தார். அடுத்த நாள் பாரத பிரதமர் மோடியோட சந்திச்சாரு. பல விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 12ஆம் தேதி ஒரு நல்ல நிகழ்வு நடந்தது. வாரணாசி இல்ல காசி என்று சொல்லக்கூடிய பனாரஸ், மூணுமே அந்த ஒரே ஊர் தான். அங்க போய் காசி விஸ்வநாதர் கோவில்ல தரிசனம்லாம் அது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பேசப்பட்டுள்ளது. பாரம்பரியம் தொடர்கிறது அப்படிங்கிறார் அவர். கலாச்சார ரீதியாக, மத ரீதியாக, பண்பாடு ரீதியாக கோவில்ல தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். சிவபெருமான தரிசி, காசி விஸ்வநாதர். இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சுதந்திரமான ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ரீதியான ஒரு இதுல பங்கெடுத்து அதற்கான மரியாதையை கொடுக்குறாருன்னா அது வந்து ஒரு சிறப்பான நிகழ்வாக தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது இதை சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய செயலாளர், ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர் வந்து பொது வெளியில சில தகவல்களை கொடுத்திருக்காரு. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா மொரீஷியஸ்ல இருக்கக்கூடிய ஒரு துறைமுகமான port louis, அந்த துறைமுகத்தை மீண்டும் ரீஸ்ட்ரக்சர், மீள் கட்டமைப்பு, அதுக்கப்புறம் ஃபர்தரா டெவலப்மெண்ட், இம்ப்ரூவ்மெண்ட், மேம்படுத்துதல் எல்லாம் ஒரு உலகளாவிய தர உடைய ஒரு துறைமுகமாக கட்டுமான இந்தியா செய்ய போகுது. அதுக்கு மொரீஷியஸ் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இரண்டு பேருக்குமான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இது வந்து வர்த்தக ரீதியாக விட ஸ்ட்ராட்டஜிக் பாதுகாப்பு அந்த மாதிரி கோணத்துல பார்த்தோம்னா மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எதனால அப்படின்னா, மொரீஷியஸ் வந்து இந்திய பெருங்கடல்ல இந்தியாவுக்கு கீழே தெற்கே கிட்டத்தட்ட இந்திய பெருங்கடல்ல நடுவுல இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி கீழே தான் இந்த சாகோஸ் ஆர்ச்சிபெலாகோ அப்படிங்கிறது. சாகோஸ் ஆர்ச்சிபெலாகோனா தீவு கூட்டங்கள், அவ்வளவுதான். அதை சாகோஸ் ஆர்ச்சிபெலாகோன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே மொரீஷியஸுக்கு சொந்தமானதுதான், அவங்கள சேர்ந்ததுதான். ஆனால் பிரிட்டிஷ் அரசு அடாவடித்தனமா அதை கையில எடுத்து 99 வருடம் லீஸ் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது International Court of Justice, the Hague இல்லையா, அங்கெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்திருக்கு. இல்ல இல்ல, இது வந்து மொரீஷியஸுக்கு சொந்தமானது, பிரிட்டிஷ் அரசு இதுல உரிமை கொண்டாட முடியாது. எங்கேயோ இருக்காங்க, 6500 7000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு இங்கிலாந்து, இங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொன்னதை கேட்டாங்களா? அதன்படி நடந்துக்கிட்டாங்களா? இல்ல. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரின்னு அந்த பேரையே மாட்டாங்க. அந்த மாதிரி BIOT, BIOT, British Indian Ocean டெரிட்டரின்னு அந்த சாகோஸ் ஐலாண்ட் எல்லாத்துக்குமே பேரையே மாத்திட்டாங்க. மாத்தி எங்களோடது அப்படின்ட்டாங்க. இது வந்து சமீபத்துல ஒரு 2024 அக்டோபர்லயோ நவம்பர்லயோ தான் இந்த கூத்தெல்லாம் நடந்தது. எல்லாரும் சொல்லி பார்த்தாங்க, இது உங்களோடது கிடையாதுங்க, மொரீஷியஸ். மொரீஷியஸ் தன்னுடைய தான் இன்டர்நேஷனல் கோர்ட்டே சொல்லியாச்சு. இந்தியாவும் அதை ஆதரிக்கிறாங்க, உலகில பல நாடுகள் ஆதரிக்கிறாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான காரணம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஒரு தீவான டீகோ கார்சியால அமெரிக்காவின் விமானப்படை தளம் இருக்கு. அதுல என்ன முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னா, அந்த டிகோ கார்சியா இருக்குல்ல அந்த தீவு, அது உள்ள யாருமே போக முடியாது. அது ஒரு 50-100 கிலோமீட்டர் சுற்றளவுல யாருமே நுழையக்கூடாது, பர்மிஷனே கிடையாது. யார் சாதாரண மனிதர் போக முடியாது, ராணுவ வீரர்கள் யாரு போகணும்னாலும் ஹெவி செக்யூரிட்டி, அனுமதியே கிடையாது. அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப அங்க ஏற்கனவே இருந்திருப்பாங்களே லோக்கல் பீப்புள். இப்ப சோனியா காந்தி பேசுறாங்க நிக்கோபார் ஐலாண்ட்ல வந்து ட்ரைபல் ரைட்ஸ் அப்படிங்கிற. அப்ப அங்க இருந்த ட்ரைபல் ரைட்ஸ் என்ன, எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டாங்க. விரட்டி கொண்டு போய் மொரீஷியஸ்ல தள்ளி விட்டாங்க. மெயின் ஐலாண்ட்ல மொரீஷியஸ்ல கொண்டு போய் தள்ளிட்டாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பாடான இடம் அது. அது ஃபுல் கண்ட்ரோல், அமெரிக்காவினுடைய ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்கு. அங்கிருந்து தான் பல விதமான ராணுவ ரீதியான, விமானப்படை ராணுவ ரீதியான நடவடிக்கைகள் அங்கிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டீகோ கார்சியாவுக்கு இந்த port louis கட்டுமானங்கள்லாம் வந்துச்சுன்னா பாதுகாப்பு மூலமா பலவித இன்னல்களும் அச்சுறுத்தல்களும் வரும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இருக்கக்கூடிய பயம். அதை வந்து இப்போ அருமையான ஸ்ட்ராட்டஜிக் மூவ் பை பாரத பிரதமர் மோடி அப்படின்னு எல்லாருமே பாராட்டு. எப்படி யோசிக்கிறாரு, என்ன மாதிரி எங்க இருந்து எங்க அடிச்சா சரியான இலக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசுறாங்க. மிக சரியான முன்னெடுப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்ப அது வந்து அந்த போர்ட் லூயிஸை வந்து இந்தியா முன்னெடுத்து கட்டமைக்க போகுது. கம்ப்ளீட்டா ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு பாதுகாப்பு முறையில வெகு அருமையாக கட்ட போறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதாச்சுங்களா. இதெல்லாம் வந்து இதை தவிர பல வர்த்தகங்கள் இருக்கு. அதுல வந்து நான் போன தடவை ஒரு வீடியோல பாரத பிரதமர் மொரிஷியஸ் போயிருந்த போதே பைனான்சியல் ஃப்ராட், அதுக்கு வந்து பைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு ஒன்னு இந்தியால இருக்கு, ஆர்பிஐ மூலம் இதெல்லாம் அவங்க எல்லாம் சேர்ந்து. அதுல என்ன ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு மொரிஷியஸ் மேல வைக்கப்படுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களோ இல்ல மிகப்பெரிய பணக்காரர்களோ அவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளோ பணத்தை கொண்டு போய் மொரிஷியஸ்ல வச்சிருவாங்க. அங்கிருந்து இன்வெஸ்ட் பண்ணி அங்கிருந்து அது அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். அது அப்படியே இந்தியாவுக்குமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கெல்லாம் வரும், ரியல் எஸ்டேட்டுக்கு வரும், பலவிதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரும். அதுல வந்து இப்ப இந்தியா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்க மாதிரி பைனான்சியல் ஃப்ராட் ஏதாவது நடந்ததுன்னா அதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், மற்ற கண்ட்ரியில என்னவோ போய் தொலைங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா இந்தியாவிலிருந்து இந்த மாதிரி தகுடுதத்தம் பண்றவங்க, ஃப்ராடு பண்றவங்களெல்லாம் மொரிஷியஸ் அவங்கள வந்து அனுமதிக்க கூடாது. அதை உடனடியாக அந்த தகவல்கள்லாம் இந்தியாவுக்கு தரணும் அப்படிங்கிறதான். அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தகவல் இது மாதிரி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக போறதுங்கிறது ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு முன்னாடியே லீக் ஆயிடுச்சு. அதை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, மொரீஷியஸ்ல இருக்கிற பணத்தெல்லாம் வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போயாச்சு அரசியல்வாதிகள் குறிப்பா. அதனாலதான் நான் சொல்றது இது ரொம்ப கஷ்டம். ஒரு தரம் பிளாக் மணி வந்து வெளியே போயிடுச்சுன்னா அது வெளில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு உதாரணம். இனிமே நடக்காம இருக்கிறதுக்கான இத நடவடிக்கைகள் தான் நம்ம எடுக்க முடியுமே தவிர ஏற்கனவே நடந்தது வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் தான். போன வீடியோல சொன்ன மாதிரி தான். ஆனா அதுக்காக முயற்சி செய்யாம இருக்க முடியாது. எங்கேயாவது மாட்டிப்பாங்க. என்னைக்காவது அந்த பணம் எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்துல உள்ள வரும்போது கணக்கு காமிக்கணும்னு வரும்போது மாட்டிப்பாங்க. அது வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாது. ஏன்னா இன்டர்நேஷனல் லா எல்லாமே அப்படிதான். சரி, இதை புரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்தது எங்க வரோம்? இது ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பு, அதுக்கான இதெல்லாம் நடந்து. அடுத்த ஒரு முக்கியமான இதை வந்து அவரு அந்த நவீன் சந்திர ராம்கூலம் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இந்த சாகோஸுக்கு போகிறதுக்கு விருப்பப்படுறோம். அதாவது மொரிஷியஸ் மக்களும் மொரிஷிய அரசும் அந்த சாகோஸ் ஆர்ச்சிபெலாகோன்னு சொல்லக்கூடிய தீவு கூட்டங்களுக்கு நாங்க போகிறதுக்கு அங்க இருக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். இதை நாங்க தெரிவிச்ச போது பிரிட்டிஷ் அரசு எங்களுக்கு தயாரா உதவி செய்யறதுக்கு இருந்தாங்க. நாங்க எங்களுடைய கப்பல்கள்லாம் கொடுக்குறோம், நீங்க வாங்கன்னு சொன்னாங்க. நாங்க மறுத்தோம். ஏன் மறுத்துட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதையுமே விக்ரம் மிஸ்திரியோட நடந்த பேச்சுவார்த்தைகள் போது நடந்தது தான் வெளியில சொல்லியிருக்காரு. அது அவரே சொல்லியிருக்காரு. மொரீஷியஸினுடைய பிரதம மந்திரி ராம்கூலம் அவர்களே இதை ஓப்பனா வெட்ட வெளிச்சல சொல்லி, இங்கிலாந்துக்காரர்கள் கொடுக்கக்கூடிய கப்பல்கள் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து இந்தியா கப்பல் தரும், அதுல நாங்க போய்ப்போம். ஏன் இப்படி பேசுறீங்க? யாரு கப்பலா இருந்தாலும் போறதா நம்ம, அவங்க நம்பிக்கையே இல்லாதவங்க கவுத்து விட்டுருவாங்க. ஆனா இந்தியா அந்த மாதிரி கிடையாது. மிக மிக நம்பிக்கையான நாடு. யாராலையுமே யாரையுமே இந்தியா ஏமாத்தினது. பரிபூர்ணமா நம்பிக்கையோட செயல் வச்சு ஒரு காரியத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்தியா தான் சரியான நாடு அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. அப்பனா நீங்க பாருங்க, இங்கிலாந்து மேல நம்பிக்கை இல்லை, அமெரிக்கா மேல நம்பிக்கை, இந்தியா மேல பரிபூர்ணம். அதனாலதான் நான் போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன், இந்த நம்பிக்கை, அதாவது ட்ரஸ்ட் வர்த்தினஸ் அப்படிங்கிறாங்களா, அதுதாங்க இன்னைக்கு வந்து உலகத்துல மிகப்பெரிய கரன்சி, மோஸ்ட் வேல்யூபிள் கரன்சி அப்படின்னு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள ரூபா நோட்டோ இல்ல டாலரோ, டாலர் வந்து அழிய போகுது. நான் நிறைய சொல்லிட்டே இருக்கேன், என்னால அதுக்கான பதிவுகளை போட முடியல, எப்படியாவது பண்றேன். நான் இன்னைக்கு சொல்றேன், அது வந்து ஒரு 95 ரூபாய் வரைக்கும் போகும். ஆனா திருப்பி 65 ரூபாய்க்கு வரும். அதன் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, அது அப்புறமா பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த ட்ரஸ்ட் வர்த்தினஸ் அப்படின்றது தான் மிகப்பெரிய வேல்யூபிள் கரன்சி. டாலரோ பவுண்ட் யூரோவோ கிடையாது. இதுதான் இதுக்கு வந்து இந்தியா தான் அதனுடைய ஆக்சிஸா இருக்கும், பிவட் அப்படின்னு வாங்கலாம். அந்த மாதிரி எந்த நாட்டுக்குமே எது உலகத்திலே மிக மிக நம்பிக்கையான நாடு அப்படின்னா எல்லாருமே இந்தியாவை தான், இந்தியா தாங்க. எப்படி சிங்கப்பூரும் மலேசியாவும் நீங்க வந்து தைரியமா நிக்கோபார் ஐலாண்ட்ல துறைமுகத்தை கட்டுங்க, மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை வந்து ஃபுல்லும் எடுத்து கண்ட்ரோல்ல எடுத்து செய்க, நாங்க உங்களுக்கு பக்கமா உறுதுணையா இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இப்ப மொரிஷியஸ், இது வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த ஆக மொத்தம் நம்ம பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் மலாக்கா ஸ்ட்ரைட்டா இருக்கும், இந்தியன் ஓஷன் ரீஜனா இருக்கும், இங்க நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாத்திலையுமே பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்தியாவினுடைய காலடி தடம் இருக்கும் அப்படிங்கிறது நிரூபிக்க. ஏதாவது ஒரு பாதுகாப்பு அப்படின்னு வந்தீங்கன்னா அதுல இந்தியாவின் தடம் பதித்து விட்டது அப்படிங்கறத நாளைக்கு சொல்ல போறோம். சரித்திரத்துல இதெல்லாம் வரும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதை தவிர என்ன அப்படின்னா, இந்த என்டையர் இண்டோ பசிபிக். நான் இவங்க என்ன தெரியுமா செய்வானுங்க, இந்த அமெரிக்கன்ஸ் மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே இந்தியாவோட இணக்கமா இருக்கும்போது இண்டோ பசிபிக்னு சொல்லுவாங்க, சுணக்கமா இருக்கும்போது ஏசியா பசிபிக். நம்ம வந்து என்னைக்குமே இண்டோ பசிபிக் ரீஜன் தான் சொல்லணும், ஏசியா பசிபிக் எல்லாம் கிடையாது, இண்டோ பசிபிக். ஸோ அந்த இண்டோ பசிபிக் ரீஜன்ல வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க நாடாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. அதையும் நல்லா ஞாபகம். மற்றவங்க நம்ம கிட்ட ஏதாவது உங்களி அப்படின்னாங்க, அதாவது ஃபிங்கரிங் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அதுக்கான பதிலடி சரியா இருக்கும். நம்ம கிட்ட உங்களி பண்ணாங்க, கரெக்டுங்களா? நம்மள ஃபிங்கர் பண்ணாங்க, சும்மா இல்லாம நம்ம நோண்டி பார்த்தோம். R&AW வச்சு அது ஏடிஏ என்ன செய்யணுமோ செஞ்சு முடிச்சுட்டோம். அந்த மாதிரி தான். இதுக்கு நடுவுல இந்த பைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் ஃப்ராடு அதை பத்தி ஒப்பந்தம் போடப்பட்டதுல, அதை விட இன்னொரு மிக முக்கியமான ஒப்பந்தம் போட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமேல் இந்தியாவுக்கும் மொரீஷியஸுக்குமான வர்த்தகம் நம்மளுடைய லோக்கல் கரன்சில நடக்கும், ரூபாயில் வர்த்தகம் நடக்கும். இதையும் அந்த விக்ரம் மிஸ்ரி தான் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு தனது நிதி அமைச்சகம் மூலமாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லப்பட்டுள்ளது, அறிவுரைகள் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இரண்டு நாட்டுக்குமான ருபி ட்ரேட் ஆனா அதற்கான முன்னெடு பேங்க் ஃபார்மாலிட்டிஸ் டெக்னிகாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் விரைவாக செய்து முடிங்க, ருபியில இனிமே வர்த்தகம் நடக்கும். அது ஒரு மிகப்பெரிய அடி டாலர். கொஞ்சம் கொஞ்சமா நேரடியா போய் சொல்ல மாட்டாங்க, நேரடியா போய் டாலரை ஒழிச்சிருவோம், இனிமே முடிஞ்சது டாலர் கதைன்னு அந்த மாதிரி சொல்லணும். நாங்க என்ன செய்யணுமோ அதுதான் நான் சொல்றது. ரியாக்டிவா இருக்கவே மாட்டார் மோடி. வந்து என்னைக்கு ப்ரோஆக்டிவா தான். நாங்க ருபியில வர்த்தகம் பண்றோம்ப்பா, எங்களுக்கு அப்ப என்ன ஆகும், டாலர் கொஞ்சம் கொஞ்சமா டி டாலரைசேஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த டி டாலரைசேஷன் வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய கடன் $37 ட்ரில்லியன் இருக்கு. இதையெல்லாம் சேர்ந்து தான் அமெரிக்காவை ஒழிச்சு நல்லாவே பார்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா அடி வாங்கும், சமத்தியா அடி வாங்கும். என்னுடைய சிறு வேண்டுகோள், நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன், இப்போ உங்ககிட்ட என்னுடைய நண்பர்களா, இந்தியர்கள் அமெரிக்காவிலோ இல்ல வேற எந்த மேற்கத்திய நாடுகளில் இருந்தாலும் அவங்க தயவு செஞ்சு திரும்பி இந்தியாவுக்கு வந்து சந்தோஷமா சுபிட்சமா அமைதியோட வாழறது தான் நல்லது. அதை விட்டுவிட்டு இல்ல அமெரிக்க மோகத்திலையும் இல்ல சார் உங்க நாட்டுல ஒரே சாக்கடை ஓடுது, பஸ் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, தண்ணி வரமாட்டேங்குது, இது மாதிரிலாம் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் இழந்துட்டு அகதிகள் மாதிரி திரும்பி வருவீங்க. அந்த மாதிரி ஆயிடும். தயவு செஞ்சு அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதுல நிறைய விஷயம் இருக்கு, எதைத்தான் பேசுறது எதைத்தான் விடுறதுன்னு தெரியல, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறதுன்னு எனக்கு இது ஒரு விஷயம் ஆச்சுங்களா. இப்ப இன்னொரு விஷயம், அதே சமயத்துல நம்ம இன்னொரு பாயிண்டையும் பார்க்கணும். எந்த நாடா இருந்தாலும் மற்ற ஒரு நாடு வந்து அந்த நாட்டுல தன்னுடைய தூதரகத்தை அமைக்கும். அதே மாதிரிதான் அமெரிக்காவும் மொரீஷியஸ்ல ஒரு தூதரகத்தை அமைக்க போறோம். 4 ஏக்கர் நிலத்துல கட்டடம் கட்டிக்கிட்டு வருது. ஆனால் மொரீஷியஸ் என்றுமே இந்தியாவினுடைய நண்பன். காலங்கள் மாறலாம், நான் இல்லைன்னு சொல்றேன். நாளைக்கே வந்து ராகுல் காந்தி வந்துட்டாருன்னா என்ன செய்யறது? அவர் வேணும்னே மொரீஷியஸ் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சு நண்பனையே எதிரியாக்கிடுவார். அது வராம இருக்கணும்னு நம்ம கடவுளை வேண்டிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.